தொண்டரோடு தொண்டரா சிறு தொண்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம கூடவே பயணிச்சு அந்த 4 நாட்கள் வேலைக்கு உணவில்லை, அப்படி இருந்தும் சளைக்காம நம்ம கூடவே இருந்து பயணிச்ச 2 குருமார்கள் சிவசபா மாதாஜி அவங்க, ஞானேஸ்வரி அவங்களுடைய திருநாமம். பஃபெட்ல பெரிய அளவில் சிவசபா வச்சு சிவத்தொண்டாற்றி வருகிறார் ஐயா சீனிவாசன்ஜி அவங்க. பதிகம், திருவாசகம், முப்பது இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி சைவ நெறியை பரப்பிட்டு இருக்காங்க. பாக்கியம் நமக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். குருமார்களோட உத்தரவோட ஒரு சில விஷயங்கள் என்னன்னா, நம்ம வழக்கமா இந்த மாதிரி நிகழ்ச்சியில யாரும் உபதேசிப்பாங்க, நம்ம கேட்போம், அப்புறம் வீட்டுக்கு போயிடுவோம். அந்த மாதிரி இல்லாம இங்க இருக்கவங்க ஏற்கனவே பழுத்த பழக்கம், அதனால உங்ககிட்ட நாங்கள் எதுவும் கேள்விகள்லாம் கேட்க மாட்டோம். இந்த பகுதியில் இருக்கவங்க ஒருவர் எழுந்து ஒரு சிவநாமத்தை சொல்ல வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனுக்கு பல பெயர்கள் இருக்கு. ஒருத்தர் ஒரு பேரை மட்டும் சொல்லணும். நல்லா கேளுங்க, ஒருத்தர் ஒரு பேரை மட்டும் சொல்லணும். சொன்ன பேரை திருப்பி சொல்லக்கூடாது. இதுதான் விளையாட்டு, சரிங்களா? ஆனா லட்சுமி கட்சி அவங்க வந்து ஆரம்பிக்கலாம்.
பெரியாண்டவர்.
அடுத்து சங்கரன் சிவனோட ஒரு பேர் சொல்லணும். உட்கார்ந்து சொல்லணும். மைக் அப்படியே வாங்கி உட்கார்ந்து சொல்லணும்.
நமச்சிவாய.
அப்படியே கொடுங்க.
சோமநாத சுவாமி.
கொஞ்சம் கவனிக்கணும் எல்லாரும்.
அருணாச்சலேஸ்வரர்.
அருணாச்சலேஸ்வரர் அண்ணா, நீங்க
சிவபெருமான்.
சிவன் பேரே தெரியாதா? சொல்லுங்க.
திருவண்ணாமலை.
ஆதிகேசவன்.
ஆதிகேசவன் சிவன் பெயரா? பெருமாள் பேர் இல்ல அது?
சிவசங்கரன். சிவசங்கரன்.
பரசுராமலிங்கேஸ்வரர். பரசுராமலிங்கேஸ்வரர்.
அப்படியா? சரி, ராமேஸ்வரம் லிங்கம் மாதிரி.
மகுடீஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர்.
காசி விஸ்வநாதர்.
பெரிய சபாபதி நடராஜ பெருமாள்.
என்ன?
நடராஜ பெருமாள்.
விஸ்வஈஸ்வரர்.
வைத்தீஸ்வரர். நடராஜர்.
நடராஜர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ஆனந்த சிவஈஸ்வரர்.
இருதயேஸ்வரர்.
நானும் முயற்சி பண்றேன்.
கண்டீஸ்வரர். ஆதி.
கபாலீஸ்வரர்.
ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
வைத்தீஸ்வரர்.
ஜலகண்டி.
சொல்லுங்கண்ணா.
ஹலோ, ஜலகண்டேஸ்வரர்.
தென்னாடுடைய சிவன். நான் தான் வைத்தீஸ்வரர் சொல்லிட்டேன்.
சபாநாயகர்.
ஐயா முடிஞ்சது.
சரி, இப்ப நம்ம வந்து வினாடி வினா மாதிரி முயற்சி பண்ணோம். ஆனா கொஞ்சம் எண்ணிக்கைகள்லாம் எதிர்பார்த்த அளவு இல்லைன்றதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்டா யோசிக்கலாம் தான் இந்த மாதிரி விளையாட்டுகள். சரி, இப்ப நம்ம ஒரு சில வினாக்கள் வந்து சொல்லலாம், இதுல நீங்களும் பங்கு கொள்ளலாம். சரிங்களா? 12 ஜோதிடலிங்கம் இருக்கு. சரியா? 12 ஜோதிடலிங்கம் யாருக்கு தெரியும்? தமிழ்நாட்டுல பிரதிஷ்டை பெற்ற நல்ல ஒரு வகுப்பறை. சிவன் சொல்றார், மறுமை இறந்த பிறகும் பிறப்பதற்கும் மன்னவன் யாரு? பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரன் சொல்றாரு, இடுகாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களும் இப்ப லௌகிக வாழ்க்கையில உயிரோடு இருக்கும்போது காட்டுக்கு போகும்போது யார் வருவா? தோன்றும் போது பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கக்கூடிய மூல அணுவாக இருந்தவர் நம்மளுடைய ஆதி சித்தர் சிவனேசன். நம்ம எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். தெய்வ வழிபாடுன்றது வேற. நேற்று கூட சங்கர் அண்ணன் கூட பேசும்போது கண்ணப்ப நாயனார் விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம். கண்ணப்ப நாயனாருக்கு அவர் சிவன் தெரியாது, ஸ்லோகங்கள் தெரியாது, அவரை எப்படி கும்பிடணும்னு தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, லிங்கம்ன்றதும் தெரியாது. ஆனால் கடந்த பிறவியின் தொடர்பு. இப்ப நீங்க எல்லாம் கேட்கலாம், போன பிறவி அடுத்த பிறவி இதெல்லாம் இருக்கான்னு கேட்கலாம். அது ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நம்மளுடைய மனதாகப்பட்டது மூன்று பிரிவாக இருக்கிறது. மூன்று layer, 3 layers: conscious, subconscious, deep conscious. மனசு, உள் மனசு, ஆழ் மனசு. மனசுன்றது இப்ப வெளிப்படையா பேசிட்டு இருக்கிறது. உள் மனசு என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே பேசுவாங்க. இப்ப நமக்கு ஒருத்தர் ஆகாதவர் வர்றாரு, அவரை உள்ள திட்டிட்டு இருப்போம், வெளியே வாங்கய்யா வாங்கய்யா உட்காருங்கய்யா. இது உள் மனசு. ஆழ் மனசு ஒண்ணு இருக்கு. இந்த ஆழ் மனசு எப்ப ஏங்கும் தெரியுமா? நாம அசந்து தூங்கும் போது தான் ஏங்கும். இந்த ஆழ் மனசு ஆன்மா கடந்த பிறவியோட தொடர்பிலே இருக்கும். அதனாலதான் நம்ம தூங்கும் போது வரக்கூடிய கனவுகள், சொப்பனங்கள் எப்படி அடையாளம் தெரியாத முகங்கள், பார்க்காத இடங்கள்லாம் நமக்கு தோணும், கனவுல வரும். இதெல்லாம் எப்படி வரும்னா நம்மளுடைய டீப் கான்சியஸ் ஆழ் மனசுன்னு சொல்லக்கூடிய அந்த மனசில் இருந்து தோன்றுவது. இது கடந்த பிறவியோட தொடர்பிலே இருக்கும், எப்பவுமே இருக்கும். இப்ப நான் சப்ஜெக்ட் வரேன். இந்த மறுமை என்று சொல்லக்கூடிய பிறவி, இந்த பிறவி அடுத்தது வரக்கூடாதுன்னு நம்ம நினைச்சு வேண்டணும்னு சொன்னா அதை கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் சிவன் தான். இப்ப கண்ணப்ப நாயனார் சொன்ன பாத்தீங்களா, கடந்த பிறவியோட தொடர்பு அவர் என்ன பண்றாரு? சிவலிங்கத்தை, சிவலிங்கம் சொல்ல தெரியல, ஆனா ஒரு வித பாசம், அன்பு, தாயா தந்தையா பாக்குறாரு. என் அப்பன் அல்லையா என் தாயம் அல்லவான்னு அவருக்கு பாட தெரியாது. ஆனா உள் மனசுல எல்லாமே நீதான் பாடுற. உள் மனசுல அவருக்கு அதான் தோணுது. அதனோட விளைவு தான் கண்ணை கொடுக்குறாரு. அது உங்களுக்கு தெரியும், இந்த சரித்திரம்லாம் உங்களுக்கு தெரியும். உலகத்திலேயே முதல் ஐ டோனர் யாருன்னா கண்ணப்ப நாயனார். நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஐரோப்பியர்கள் வந்து கற்றுக் கொடுக்கல நமக்கு, மிலேச்ச மதங்கள் வந்து கற்றுக் கொடுக்கல, நம்மளுடைய சைவ மதம் கற்றுக் கொடுத்தது ஐ டொனேஷன். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஐ டொனேஷன் மனிதனுக்கு மட்டுமல்ல, அந்த கடவுளுக்கே கண்ணு கொடுத்தவங்க நாம தான். அதனால இதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி கூட்டங்களை நம்ம வந்து ஏற்பாடு பண்றோம். ஆக இந்த சிவ நெறியை பின்பற்றும் போது முதல் விஷயம் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்.
அதாவது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பிடிவாதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிடிவாதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிடிவாதம். ஒரு குழந்தை சாக்லேட்டுக்காக பிடிவாதம் பிடிக்கிறான். என் பையன் செல்போன் வாங்கி கொடுக்குறேன்னு பிடிவாதம் பிடிக்கிறான் சொல்லல. அதோட உண்மையான சொல்லியல் இலக்கணம் என்ன தெரியுமா? தமிழ்ல பிடிவாதம். சொல்லிட்டே போலாம், நேரம் இல்லை. அதனால ரட்சகன் அவங்க 3 நிமிடங்கள்.
பெரியோர்கள், தாய்மார்கள், சிவனடியார்கள் அத்துணை பேருக்கும்.